மானகாமஹ பரக்ஷேத்திரே நிர்வபதி ஸ்வபீஜம். யாரொருத்தன் கூடக்கூடாத பெண்ணோடே கூடி பிறன்மனையோடே கூடி கர்ப்பவதி ஆக்குகிறானோ நரகத்துக்கு செல்லுகிறான். ஸ்திரியஞ்ச எஃப் பரிவதத்தே அதிவேலம். யாரொருத்தன் பெண்களை நிந்திக்கிறானோ அவர்கள் நம்ம நிந்தித்தா கூட நாம திரும்ப வசவு பாடவே கூடாது. ஸ்திரீன்னு இருந்தால் தப்பித்தவறி வையக்கூடாது. இது அநேகமா மற்ற பேர் வைய மாட்டா, ஆனா கணவன்மார்கள் வைக்கிறாளோ இல்லையோ. கணவனை தவிரன்னா இவர் சொல்லவே இல்லை. பெண்களை யார் வைச்சதாக இருந்தாலும் நரகம்தான். அதனால குடும்பத்துக்குள்ளேயே ஸ்திரீகளை மனைவிகளை வைவதுங்கிறது கூடாது, அவர்களை நிந்திக்க கூடாது. ஏனெனில் எல்லாரும் லக்ஷ்மியினுடைய அம்சமாகவே அவளுடைய பிரதிநிதியாகவே கருதப்படுகிறார்கள். ஆனால் அந்த வீட்டிலே எந்த வீடுகளில் பெண்களுக்கு மரியாதை இருக்கிறதோ, எந்த சமூகத்தில் பெண்கள் லக்ஷ்மியாக போற்றப்படுகிறார்களோ, அது இன்று இல்லாவிட்டாலும் நாளை வளர்ந்தே தீரும். ஆகையால் பெண்களை அவமரியாதை படக்காமல் இருக்க கற்றுக்கொள். ஏன் இத்தனை சொல்றாருன்னா, படுத்துட்டானே ஒரு திரௌபதியை பாடு படுத்தவை தானே இத்தனையும் இப்ப வந்து விடிஞ்சிருக்கு. அதை அன்னைக்கே சொன்னேனே கேட்டியா, சொக்கட்டான் வேண்டான்னு சொன்னேன், ஆடினாலும் பலத்தை எதிர்பார்க்காதேன்னு சொன்னேன், நாட்டை வச்சு ஆடச்சே வேண்டாம் தடுன்னு சொன்னேன். ஒரு ஒரு சமயம் நான் சொன்னேன் திருத்தராட்ரா, நான் சொல்லாமல் மட்டும் இன்று உன்னிடத்தில் பேசவில்லை. தவறு நடக்கிற ஒரு ஒரு சமயத்தில் நான் இடித்து சொன்னேன். அப்பெல்லாம் இவர்களுடைய கூக்குரல் நரிக்குரல் தான் உன் காதில் விழுந்ததே தவிர நான் பேசினது குயில் கூவினா போலே கூவிவிட்டேன். அந்த குரல் உன் காதிலேயே ஏறாமல் போயித்து. அப்பவே இந்த அனர்த்தத்தை நீ தடுத்திருக்கலாம். குலவது, குலத்துக்கே நம் குலத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிற மனாட்டு பெண் திரௌபதி, அவளை எவ்வளவு ஒழுங்கா பார்த்துருக்கணும். அவ ரஜஸ்வலையாயிருந்த காலத்தில் தலைபிடித்து இழுத்து வந்தான். அவள் வீட்டுக்கு விலக்காக நீராடாம இருந்த காலத்துல போய் உன் துச்சாசனன் இழுத்துன்னு வந்தானே, எவ்வளவு பாபத்தை அவன் புரிந்தவனாகிறான். இனி இந்த ஜன்மத்துக்கும் உன் நாட்டை இது விட போவது கிடையாது. உன் குலத்தை அழிக்காமல் இந்த பாபம் விடாது. ஆகையால் பெண்களிடத்துல அவமரியாதையே படுத்தாமல் இருக்க தெரிஞ்சுகொள். ஸ்திரியஞ்ச யப் பரிவதத்தே அதிவேலம் யஷ்சாபி லத்வா ந ஸ்மராமீதி வாதி. வேடிக்கையா சொன்னார், யார் ஒருத்தர் ஏதானு ஒன்ன நம்ம கிட்ட வாங்கினுட்டு அப்படியா வாங்கினதா ஞாபகமே இல்லையே இப்படிங்கிறானோ இல்லையா, அவனுக்கு நேர நரக்கம் தான் விட்டார். நம்ம கிட்ட ஒருத்தன் வாங்கிட்டு இருப்பான், நாம திரும்ப ஏதானு கேட்டோம்னா கொடுத்திடா அப்படின்னு தலை அசைச்சார்னாலே உடன் நரகம். அதனால கொடுத்ததை மறுக்கவும் கூடாது, வாழ்ண்டத்தை மறுக்கவும் கூடாது. யஷ்சாபிலத்வான ஸ்மராமீதி வாதி தத்வாச்ச யஹா கத்ததி யாச்சியமானஹா. இன்னொன்னு, ஒருத்தர் கொடுத்தார், தானமா தான் கொடுத்தார், கொடுத்துட்டு பத்திரிகையிலேயே போட்டார், இன்னாருக்கு நான் கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னு ஊர் முழுக்க போய் சொல்றான் பாருங்க, அவனும் நரக்கத்துக்கு தான் போகிறான். வலக்கை கொடுப்பது எடக்கைக்கு தெரியக்கூடாதுங்கிறோம். ஆனா கொடுக்கறதையும் கொடுத்துட்டு ரொம்ப காலில் விழுந்து கெஞ்சினார், பாவமா இருந்தது அதனால கொடுத்துட்டேன் இப்படின்னு ஊர் முழுக்க போய் தண்டோரா போடுறானே, அவனும் நரக்கத்துக்குத்தான் செல்லுகிறான். எஸ்ச அசதா சத்தம் உபானயீத. யாரொருத்தன் பொய்ய மெய்யாக்கிறதுக்கு சாதுரியமா பேசுறானோ அவன் நேரே நரக்கத்துக்கு போகிறான். ஒரு விஷயம் பொய், ஆனா அந்த பொய்யை மெய்யாக்கிறதுக்காக பல வக்கீல்கள் பேசுறாள் இல்லையோ.
இதுல ஒரு தர்மம் வேற பேசிடுவோம். வக்கீல்னா யார் கட்சிக்காரரோ அவருக்காக என்ன வேணா பேசலாம் அப்படின்லாம் விதுரன் சொல்லியிருக்கிறதெல்லாம் தெரியல. அப்புறம் தர்மம் காணாமலே போடும். எந்த தொழில வேணா இப்ப செய்யும் தொழிலே தர்மம் தெய்வம்னுட்டு தெய்வத்துக்கு விரோதமா எல்லா இடத்துலயும் நம்ம பேசுறது பேசிடுறதும் கூடாது. நாம எது சரியோ, வக்கீலுக்கும் தர்மம் தர்மம் தான். அவர் படிச்ச தர்மம் மட்டும் தர்மம் ஆயிடாது. விதுரருக்கு வக்கீலா இருந்தாலும் வைத்தியரா இருந்தாலும் கணக்காளராக இருந்தாலும் அவர் தர்மம் ஒண்ணுதான். அவர் எப்பொழுதும் அதை மாற்றிக்கொள்ள போவதில்லை. அதனால அவனாக இருந்தாலும் பொய்ய மெய்யாக்குவதற்கு பாடுபடவே கூடாது. ஒரு விஷயம் பொய்ன்னு தெரிஞ்சுபடுத்தினால் விலகி இருத்தல் தான் தர்மம். எஸ்ச அசதா சத்தம் உபானயீத ஏதான் நயந்தி நிறையம் பாசஹஸ்தாக. இந்த 17 பேரையும் தயாராக யமதூதர்கள் பாசக்கயிற்றோடே அழைத்து போகிறார்கள், இழுத்து போகிறார்கள் என்ன இந்த 17 பேருக்கு பட்டியலிட்டார். மேலும் யஸ்மின் யதா வர்த்ததே யோ மனுஷ்யஸ்தஸ்மின் ததா வர்த்தித்தவ்யம் ச தர்மாக மாயாச்சாரः மாயையா வர்த்தித்தவ்யः சாத்வாச்சாரः சாதுனா பிரத்யுபேயः. இந்த தர்மம் துவாபர யுகத்தின் தர்மம். இப்ப விதுரன் பேசிட்டு இருக்கிறது துவாபர யுகம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மூணாவது யுகம். ஒரு ஒரு யுகத்துக்குன்னு சில தர்மங்கள்லாம் மாறுபடும். இப்ப துவாபர யுகத்துக்குண்டான தர்மத்தை சொல்றார். நல்லவனிடத்துல நல்லவனாகவும் தீயோனிடத்துல தீயோனாகவும் தான் நடந்துக்கணும். ஒருத்தர் நம்ம கிட்ட கபட்டமா நடந்துக்கிறார்னா நாம நேர்மையா நடந்துக்க முடியாது, நாமும் கபடமா தான் நடந்தாகணும். இதை விதுரன் இப்ப சொல்லிட்டாரா? இவர் சொன்னாருங்கிறத உண்மைப்படுத்துறதுக்கே கண்ணை நடத்தி காட்டிட்டார். ஏன்னா இவர்கள்லாம் அபிமன்யுவை கபட்டமா கொன்னாலும் இல்லையோ, பல பேர் சேர்ந்து ஒரு பிள்ளையை கொன்னதுக்கு. அதனாலதான் திரும்ப கர்ணனை அவன் தேர் சக்கரம் அழுந்திருக்கிறச்சே கொல்லுன்னு தூண்டிவிட்டான். துரோணாச்சாரியர் பிள்ளை போயிட்டாருங்கிறத பொய் சொல்ல வச்சே துரோணாச்சாரியரை கொன்னுட்டான். சிகண்டிங்கிற ஒரு அலிய முன்னாடி நிறுத்தி வச்சே பீஷ்மரை கொன்னுட்டான். இது ஒண்ணு ஒண்ணு கண்ணன் பண்ணது நியாயமா? இந்த மாதிரிலாம் ராமன் பண்ணவே மாட்டார். ஒரு பெரிய வித்தியாசம் கண்ணனுக்கு ராமனுக்கும். ரெண்டு பேரும் திருமாலுடைய அவதாரம் தான். ஆனா ராமனை பொறுத்தவரை எக்காரணம் கொண்டும் தர்மத்திலேருந்து பெசகவே மாட்டார். பல பேர் ராமன் உடனே அப்படியே குனிஞ்சுடுவா. நாஸ்திகனாவே இருக்கட்டுமே, ராமனை குற்றமே சொல்ல மாட்டான். ஆனா நாஸ்திகனா இருந்தா கூட கண்ணனை தான் பிடிச்சு பண்ணே தவிர அவன் வாதத்துக்கெல்லாம் இவர் தான் ஆப்டார். ஆனா ராமன் 6 வாதத்துக்கும் வரவே மாட்டார். ஏன்னா ரொம்ப நேர்மையா வாழ்ந்துட்டு போயிட்டாரோ இல்லையோ. ஏக தாரம் தான் விரதம். எக்காரணமா இருந்தாலும் அசத்தியம் கிடையாது.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.